பயிரெல்லாம் பாழாச்சே.
போச்ச போச்சு பயிரெல்லாம் பாழாச்சே.
போச்சே போச்சே பயிரெல்லாம் பாழாச்சே. வர வருஷத்துக்கு கொஞ்சம் கஷ்டம் வரும். வர வருஷத்துக்கு கொஞ்சம் கஷ்டம் வரும். போச்சே போச்சே பயிரெல்லாம் போச்சே.
என்ன ஓய்?
நாம இடக்கூடிய பயிரெல்லாம் காட்டுல கரண்டி புளி எல்லாம் வந்து அழிச்சிச்சு,
ஆ ஆ ஆமாண்டா, மிருதங்கம் புலி காட்டு பண்ணி
எல்லாம் வந்து அழிச்சிச்சு,
நான்
எல்லாம் வந்து நாசம் பண்ணிச்சு வா.
நாசம் பண்ணிச்சு.
ஓ ஆ நம்மளும்
எல்லாரும் போயிட்டாங்க. இருப்பது நாம் ரெண்டு பேர் தான். இது போய் மகாராஜா சொல்லிட்டு நாமளும் போலாம் வேண்டாம்.
ஆ ஐயா
இப்ப என்ன பயிர் வைக்க முடியல உங்களால? தமிழ்நாட்டுங்க மென போட்டு வீடுங்கடா
ஐயா, எங்களால பழக்க வழி இல்லை.
வத்த விட்டு விட்டு
மூச் மூச் மூச். வாருங்கள் இங்கே.
உங்களால பயிக்க முடியாதுன்னு எங்களுக்கு தெரியும்டா. சித்திரை பிறந்தாதான்
யாரப்பா நீங்கள்? யார் நீங்கள்?
குடிமக்கள் குடிமக்களுங்க,
இந்நாட்டு குடிமக்கள் ஐயா,
குடிமக்கள்னா
ராத்திரி பன்னெண்டு மணிக்கு தர சொல்றோம். அதுக்கு மேல
விவசாயிங்க விவசாயிங்க,
விவசாயி விவசாயிங்க
எந்த நாட்டில் விவசாயிகள் நீங்கள்?
இந்த நாட்டுல தாங்க
அப்படி சொல்லடா.
இதே நாட்டு விவசாயி தாங்க நானு.
இந்த நாட்டில் ஒரு பகுதியாக இருக்க வேண்டிய ஏழை குடிமக்கள் நீங்கள்.
ஆ ஆ
ஐயோ பாவம், உங்களுக்கு நேர்ந்த கதிதா என்ன?
ஐயா. நான் இட்ட பயிரெல்லாம் காட்டுல இருக்கிற மிருகம் வந்து அழிச்சிட்டுங்க.
ம்,
ஐயா,
அதனால வாழ வழி இல்லை. பயிர் தேடி அடுத்தவங்கெல்லாம் போயிட்டாங்க. இருப்பது நாங்க ரெண்டு பேர் தான். இந்த வீட்டு போகிறோம்.
அப்படியா?
ஆமாங்க, எல்லாரும் நாட்டை விட்டு போறாங்க. நாங்களும் எங்கேயாவது போய் போய்க்கலாம்னு பாக்குறோங்க.
அதனால போக போறீங்க.
ஆமா
ம்,
எனக்கு இருப்பது காக்காடி நிலங்க.
ஆ
ஏய், ஏன் இருற ஏன் வாழ வழி இல்லை?
போய் சொல்றான் பாரு.
ஐயோ பாவம், இந்த நாட்டில் இருக்க வேண்டிய மக்கள் நீங்கள்.
ஆமா எஜமா.
நீங்கள் இதனால் வரை உழைத்து பாடுபட்டு வைத்த பயிர்கள் அனைத்தையும் காட்டில் இருக்க வேண்டிய கொடிய மிருகங்கள் ஓடி வந்து அந்த பயிர்களை அதாபம் செய்துவிட்டது.
ஆ ஆ உண்மைதான் உண்மைதான்.
பயிர்கள் சேதமடைந்து விட்ட காரணத்தால் வாழ வழி இல்லாமல் வாழ்வாதாரத்தை தேடி
ஆ ஆ
அடுத்த நாடு போறேங்க.
தான் வாழ்ந்து வந்த நாட்டை மறந்து வேறு நாட்டுக்கு போக போறீங்க.
ஆமாங்க,
மக்களே, மக்களுக்காக வாழ்பவன் இந்த மன்னவர் ராஜதுரை.
ஐயா, ஆமா எஜமா.
நான் ஆட்சி பொறுப்பு ஏற்று இந்த நேரம் வரை மக்களுக்கு முறையிட்டு பார்த்தாலும் குறைகின்ற சொல்லுக்கு இட தந்துவிடக் கூடாது என்று அரசாட்சி செய்பவன்.
ஆ ஆமா ஆமா.
ஆகவே வாழ்வாதாரத்தை தேடி நாட்டை மறந்து வேறு நாட்டிற்கு போய்விட்டால் அந்த நாட்டின் மன்னவன் என்னை பற்றி என்ன நினைப்பார்?
ஆ
கேவலமா நினைப்பார், தவறா நினைப்பார்.
அந்த சொல்லுக்கு ஆகவே
இடம் தரக்கூடாது.
ஆ
நீங்கள் எதை எதை இழந்தீர்களோ அதை ஒவ்வொன்றா தெல்ல தெளிவா இப்ப சொல்லு.
எனக்கு இருப்பது காக்காணி நிலங்க. அந்த காக்காணி நிலத்துல கரும்பு போட்டேன். பண்ணிக்குத
நான் பண்ணி
காட்டுல பண்ணுங்க.
முன்ன சொல்றத பின்ன, பின்ன சொல்றத முன்ன.
காட்டு பண்ணி வந்து நான் பயிரெல்லாம் அழிச்சிச்சு.
அப்படி ஒண்ணு வசனம் ஒப்படைக்கிறானா?
இருக்குது கொஞ்ச நேரம் கட்டர் விழுந்து போச்சுங்க. அதனால வாழ வழி இல்லைங்க.
சரி, அதனால்
உங்க விதை கொடுத்தா
விதை விதையே விதைன்னு சொல்லிட்டு அப்புறம் ஏன்டா பாவனைங்க?
விதை கொடுங்க.
ஏய் ஐயா, ஐயா கிட்ட கேட்டு வேற வாங்கிட்டு போயேண்டா.
விதை அது ஒண்ணுதான் மிச்சம். அதையும் வாங்கிக்க, அதையும் வித்தா வாங்கிவிங்க
இல்ல கோதுல கொடுத்துட்டு இல்ல.
மடையர்களே. சரி, உனக்கு தேவை விதை, உனக்கு அப்படியே தருகிறேன்.
ஆ ஆமா
உனக்கு என்னடா வேணும்?
ஐயா, நான் காக்காணி கிழக்கா நாத்துட்டு நட்டங்க.
கலக்கா நாத்து விடுவாங்களா? விவசாயியா இல்ல
விவசாயி தாங்க.
கலக்கா நாத்து விடுவாங்களாடா?
ஐயோ கலக்கா அதாவது வச்சுட்டு ட்ரக் வச்சு ஓட்டணுங்க.
ஒரு ஏக்கர் கலக்கா போட்டிருக்கிறேன்.
ஆமா,
அந்த கலக்கா பக்கத்துல நாத்து விட்டு இருக்கிறேன்.
அதேதான்
அந்த கலக்காவையும் நாத்தையும் சேர்த்து சொல்லிட்டேன்.
சேர்த்து ரெண்டுக்கும் ஒன்னா அடிச்சேன்.
கலக்கா நாத்து.
அதான் கலக்கா நாத்து மொத்தத்தையும்.
வா, நீ கலக்கா கூட நாத்த மட்டும் சேரு.
அதாங்க ரெண்டுமே மொத்தம் எங்க இருக்கிற பண்ணி வந்து அழிச்சிட்டு போச்சுங்க.
அப்படியே தருகிறேன் உங்களுக்கு.
ஆகட்டும் எஜமா.
தம்பி, என்னடா அவளை மறைச்சு மறைச்சு பாக்குற?
அண்ணா யாரு இவரு தெரியலையே.
தெரியல? என் தம்பி என் நாட்டின் இளவரசன்டாவ,
இவ்வளவு நாளா எங்க போயிருந்தாருங்க?
அவனை பார்த்திருக்க முடியாது.
ஆமா ஆமா
இளமை பருவத்தில் புறப்பட்டு போய்விட்டான் வெளிநாடு படிப்பு படிப்பதற்கு.
ஆமா, போதுங்க போதுங்க.
போதுமா விளக்கம் இல்ல சொல்லவா?
அம்மா குழந்தையில பார்த்தேன்.
இன்னும் இல்லையோ?
என்னது?
யா
என்ன என்ன
ஒரு கேள்வி கேட்க ஆசைப்படுறேன்.
என்னை கேள்வி கேட்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறீர்?
நீ
கேள்வி கேட்க
வேலைக்கார பையன் நீ, அவன் இளவரச, அவனை கேள்வி கேட்கணும், அவன் பதில் சொல்லணும், நான் பார்க்கணுமா?
பட்ட படிப்பு வெளிநாடு போனாரு. அதனால நான் யார் யாரையோ கேட்டு பார்த்தேன்.
சரி,
கேள்றா கேள்றா.
பதில் சொல்லல.
கேட்கறதா கேட்கிற, கொஞ்சம் சுறுசுறுப்பா கேள்றா.
ஐயா வாங்க, கேட்கட்டுமா?
கேளுங்க கேளுங்க.
ஆணுக்கும் பெண்ணுக்கும் பிடிச்ச டீ என்ன டீ?
சக்கரா கொல்லிச்சி டாடா டீ.
அது கிடையாது, அது கிடையாது.
ஏங்க என்னங்க டீனாக்கா அதான் டீ, வேற என்ன எனக்கு தெரியலையே தெரியலையே.
தெரியல, இது வெளிநாடு போட்டீங்க.
என்னங்க சொல்லுங்க.
நான் சொல்றேன் பாருங்க. சரி, தெரியுமா தெரியாதா?
தெரியலீங்களே.
நான் சொல்றேன் பாருங்க.
Three roses அது இல்லையா?
அதுவும் கிடையாது.
சரி வேற என்ன சொல்லுங்க.
சொல்லட்டுமா? ஆணுக்கும் பெண்ணுக்கும் பிடிச்ச டீ சக்தி.
ஓ ஐயா, நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கணுங்க.
ஏதாவது கேட்க போறியா?
ஒரே ஒரு கேள்வி.
ஆமா, வெளிநாடு போனீங்களே, அங்க காக்கா கருப்பா இருக்கா வெள்ளையா இருக்கா?
என்ன கேள்வி? ஐயா, நீங்க கேட்கும் கேள்வி விந்தையான கேள்வி.
ஓ ஆமா,
உலகத்தில் எங்க போனாலும் காக்கா கருப்பா தான் ஐயா இருக்கும்.
இல்லையே, எங்க ஊர் கழனி காட்டுல வெள்ளையா மேய்ந்த காலைல, எங்க ஊர் கழனி காட்டுல.
உங்க என்னது உங்க உங்க ஊர்ல இருக்கிற வயக்காட்டிலே மேய்வது காக்கா இல்ல, கொக்கு அது.
ஆ ஆ உட்காது. நான் தான் மக்கு பண்ணுது.
கொக்குக்கும் காக்காய்க்கும் வித்தியாசம் தெரியாம வந்திருக்கிறியாடா
சரியா தான் காலையில நூறு கொக்கு கேக்குற.
தம்பி?
அண்ணா
இவர்கள் நம் நாட்டின் குடிமக்கள். எங்க கலை
அம்மா கலைராணி,
இதுமா யாரு இவங்க?
ஒண்ணு ஊருக்கு புதுசு.
புதுசா?
எந்த கோட்டால ஓடுது தெரியுமா?
எந்த கோட்டாருங்க?
மாந்தாங்கல் மணி கோட்டால ஓடுது.
அதான் அந்த கொட்டாவில போகுது.
ஏய், இது அவனோட வானான்றா.
ஓ ஆஹா, நல்லா போகுது போகுது.
கலை யாத்திரிகமாய் இவங்க நம் நாட்டின் குடிமக்கள்.
என்னங்க? யாரு? அப்படியா?
குடிமக்கள்மா.
இவர்கள் குறை நேர்ந்து விட்டது.
குறையா?
ஆமாம்மா,
என்ன
இவர்கள் உழைத்து பார்விட்டு வைத்த பயிர்கள் அனைத்தையும் அதாகோதம் செய்துவிட்டது கொடிய மிருகங்கள்.
ம்
அதனால் முறையிட்டார்கள் என்னோடு வந்து என்னவென்று, நீங்கள் வர வேண்டும் காட்டிற்கு வேட்டை ஆடுவதற்கு என்று.
என்னவென்று? அணுகு வேட்டையாடுவதற்கு.
இவர்களோடு புறப்பட்டு போக போகிறேன் அனந்த காடு வேட்டை ஆடுவதற்கு.
அப்படியா?
நான் சென்று வரட்டுமா தம்பி?
அண்ணா, நீங்கள் என்ன ஏன் இவ்வளவு நாட்களாக நீங்கள் சென்றிருந்து இப்போது நான் தான் வந்து விட்டேனே. நீங்கள் இருங்கள் அண்ணா, நான் செல்கிறேன். வேட்டையாடி வெற்றியோடு வருகிறேன். எனக்கு விடைதாருங்கள் அண்ணா.
தம்பி ரங்கதுரை, உன் வீரத்தை கண்டு பூரிப்பு அடைந்து விட்டானடா இந்த ராஜதுரை.
அண்ணா
இல்லை, இந்த தலையிறக்கு இந்த வாள் ஆடக்கூடாது. வார்த்தைகளைய தம்பியின் வீர திறமையை தம்பி உடையார்,
படைக்கு அஞ்சான்,
படைக்காந்தா
தம்பி உடையார், தம்பி உடையார்.
படைக்கு அஞ்சான், படைக்கு அஞ்சான்.
சட்டு பானைக்கு பஞ்சு மாரி இருந்தது.
எல்லாம் எல்லையா நிக்கணும்டா.
ஆ
தம்பி, நீ இளையவன், பண்புள்ளவன், படித்தவன், நீ அங்கெல்லாம் வரக்கூடாது.
அண்ணா,
கலை வராதவன் வந்திருக்கிறாய தம்பி ரங்கதுரை.
என்னங்க? ஆமா.
கூச்ச சுபாவம் உள்ளவன், எதையும் வாய் திறந்து பட்டென்று கேட்க மாட்டான். அப்படி ஒருவேளை தன்னை வளர்த்து அவன் உன்னிடம் ஓடி வந்து அண்டி காட்டுகள் என்று சொன்னான்.
காட்டுறங்க.
எதை எதமா?
காட்டு, எதை எதை காட்டு.
இந்த கோட்டையின் முகப்புகளை காட்டு.
அரண்மனையெல்லாம் காட்ட வேண்டும்.
தம்பி, அண்ணி பயந்து போயிருக்கிறார்.
அப்படியா?
பயமுறுத்தாதே.
சரிண்ணா.
அழைத்து சென்று பக்குவமாய் எடுத்து சொல்லுவது போன்று போகலாம்.
ஆகட்டும்.
ஆ வாங்க வாங்க வாங்க.
அண்ணே.
காவலர்களே,
ஓ
இந்த ராஜா ராஜதுரை வேட்டையாடி பல நாட்களாகிவிட்டது.
ஆமா,
போருக்கு ஆகித்தமாகிவிட்டார் இந்த ராஜதுரை.
ஆ
உங்கள் குறையை தீர்க்க வரப்போகிறான் காட்டிற்கு வேட்டையாடுவதற்கு.
சரி ஆகட்டும், இதே வழிதான் போகணும்.
இந்த வழியிட போக போறோம்.
வா டேய், வேட்டைக்கார முடி எத்தனை வழி இருக்கிறாங்க அங்க போற வழியில?
ஓ என்ன
வேட்டைக்கார முடி எத்தனை வீடு இருக்குது அங்க போற வழியில?
ஒரு ஐம்பது வீடு இருக்கும்.
நான் சொல்றேன்டா, என்ன கேளு,
அம்மா, வேட்டையாட வேட்டையாட புறப்பட்டோம்.
கேளு, என்ன கேளு.
போற வழியில வேட்டைக்கார முடி எத்தனை பேர் இருக்கிறாங்க?
போற வழியில் தானே போன வருஷம் ரெண்டு வேட்டைக்காரு, இந்த வருஷம் ஒரு வேட்டைக்காரர் தான். போதுமா?
ஆரே அந்த வேட்டைக்காரர் யாரு?
அடிமையின் உடம்பில் ரத்தம் இருக்கு, தினம் கோடைக்கு நெல்லும் எதற்கு?
அடிமையின் உடம்பில் ரத்தம் எதுக்கு? அடிமட்ட கோழைக்கு நிலம் எதற்கு?
ஏன் கத்தியா
அடிமையின் உடம்பில் ரத்தம் இருக்கு, தினம் கோடைக்கு நெல்லும் எதற்கு? கொடுமையில் கண்டு கண்டு பயம் எதற்கு?
ஏய் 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 ஆ
கொடுமையில் கண்டு பயம் எதற்கு? நீ கொண்டு வந்த கட்டடா வீட்டை கொடுத்து
ஏய்
நெஞ்சம் உண்டு நெஞ்சம் உண்டு ராஜா, நேரம் ஒன்று காத்திருந்து பாரு ராஜா.
அதன் அருகில் போலை குடிசை கட்டி,
ஏய்
அண்ணாந்து பார்க்கிற மாளிகை அருகினில் ஓலை குடிசை கட்டி
ஏய் தண்ணி பாடுறா.
அந்நாட்டு பால் மாளிகை கட்டி, அதன் அருகில் போலை குடிசை கட்டி, ஒன்றான உலகத்தை கையெழுத்தா,
ஏய்
பொன்னான உலகென்று பெயரும் விட்டார்.
ஒன்றான உலகத்தை கையெழுத்தா, இந்த பூமி செழிக்கும், அந்த சாமி சிரிக்கும்.
நெஞ்சம் உண்டு நெஞ்சம் உண்டு ராஜா.
உண்டு உண்டு என்று நம்பிக்கால செடி, உன்னை விட்டால் ஊரிலே கவலை விடு.
உண்டு உண்டு என்று நம்பிக்காலை எடு, உன்னை விட்டால் ஊருக்கு எது கவலை வீடு.
உண்டு உண்டு என்று நம்பிக்கால செடி, உன்னை விட்டால் ஊரிலே கவலை விடு. ரெண்டில் ஒன்றை பார்ப்பதற்கு தோழனை வந்து,
ரெண்டில் ஒன்று பார்ப்பதற்கு தோலை நீ வச்சு.
ரெண்டில் ஒன்றை பார்ப்பதற்கு தோழனை வந்து, நீ வரவில்லை என்று நாளை உனக்கு.
நெஞ்சம் உண்டு நெஞ்சம் உண்டு ராஜா.
வந்தோம் வேட்டைக்கு, முடிந்தது வேட்டை.
ஆமா, ஒரு வழியா
அவரவர் வீட்டுக்கு சென்று
ஆ
தண்ணி அடிக்கலாம் வாங்க.
ஏய்
ஆச்சு.
தண்ணி அடிக்கிற புத்தி போதாடா அவனுக்கு.
தண்ணி அடிக்கணுமா? தண்ணி தண்ணி அடிக்க துட்டு இல்லைன்னு பார்த்து இங்க போனா கத்திட்டாரு.
அவரவர் வீட்டுக்கு வர வர யாரோ ஓடி வராங்க.
இன்னும் கொஞ்சம் ஐயா யாருன்னு தெரியல, ஓடி வராங்களே.
அவரவர் வீட்டுக்கு சென்று
ஆ
ஓய்வெடுக்கடா. அதை சைடா வேட்டையாடு விளையாடு நெருப்பு போல உறவாடு
இருக்கிறத பசிக்கலாம். போது
துணை என்று படுகிறார்.
விருப்பமான நடையை போடு, நீ வெற்றி கடலிலாடு.
வேட்டைக்கா வேட்டைக்காக விருப்பம் போல உணவாக வீரமாக நடை போடு, நீ வெற்றி என்னும் கடலிலாடு.
போதுங்க போதுங்க. அண்ணே அண்ணே, சிறப்பான உணவு, அறுசுவை உணவு.
வயிறு நிறைய சாப்பிட்டீங்களா?
என் அண்ணே, என் தாய் கரத்தால் எப்படி இரு செய்து சாப்பிட்டோனோ அப்படி சாப்பிட்டேன்.
குறை என்பது கிடையாது. அப்படியா?
அருமையா இருந்தது அண்ணே. உண்ட களைப்பு தொண்டருக்கும் உண்டு என்று சொல்வார்கள்.
ஆமா.
ஆகையால் உறக்கம் வருகிறது, நான் போய் உறங்குறேன். நீ
என்ன இது உறக்க வருதா?
ஆமா,
எனக்கு பொலியாத மறைக்கிறீங்க. தீனியோடு ஆளுங்க. தீனி சாப்பிட்டீங்க தூக்கம் வரும். ஏங்க ஒண்ணுமே புரியலையே உனக்கு?
புரியல. என்ன நீ என்ன
இத பாருங்க, உங்களை பார்த்ததும் என் மனசு எப்படி எப்படியா இருக்கு.
பார்த்ததுதான் எப்படி உணர்வு?
ஆமா,
என்ன நீ நீங்க சொல்றது ஒண்ணும் புரியலையா?
உன் மேல அதெல்லாம் இல்லைங்க, உங்க மீது எனக்கு வந்து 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 வந்து
என் மேல என் மேல என் மேல என்ன இது வந்து வந்து என்ன நீ சொல்றீங்க?
அதாங்க உண்மை தெரியாதா?
என்னது ஒண்ணும் தெரியலையே.
இதுக்கு போனே வெளிநாடு போனே பட்டு குடிப்பீங்க.
வெளிநாட்டுக்கு போனது இந்த மனசெல்லாம் இருக்குது தெரிஞ்சுக்கிறதுக்கா நான் போனேன்.
என்னங்க கண்ணும் கண்ணும் கலந்து விட்டது, காதல் கவிதை புரிந்து விட்டது.
என்ன
கண்ணும் கண்ணும் கலந்து விட்டது, காதல் கதவு திறந்து விட்டது.
கண்ணும் கண்ணும் கலந்து விட்டது, காதல் கவிதை புரிந்து விட்டது. ஒன்று ஒன்று இரண்டு என்பது ஒன்றுபட்டது விட்டது.
ஏதோ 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 ஒரு மயக்கம், அது எப்படி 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 வந்தது எனக்கும்.
அதாங்க கண்கள் பட்டதும் கைகள் வந்தது, நெஞ்சை தொட்டதும் நினைவு வந்தது.
ஏன் என்ன ஆச்சுன்னு தெரியலையே. ஒருவேளை
கண்கள் பட்டதும் கைகள் வந்தது, நெஞ்சை தொட்டதும் நினைவு வந்தது. கண்கள் பட்டதும் கைகள் வந்தது, நெஞ்சை தொட்டதும் நினைவு வந்தது. கண்கள் பட்டதும் கைகள் வந்தது, நெஞ்சை தொட்டது நினைவு.
ஏதோ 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 ஒரு மயக்கம், அது எப்படி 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 வந்தது எனக்கும்.
என்ன
என்னை கட்டி அணைத்து கன்னத்தில் ஒரே ஒரு முத்தம் கொடு போதும்.
அண்ணன் என்ன நீ சொல்றீங்க?
என்ன
நீங்க என்னுடைய அண்ணனை மணந்து மன வாழ்க்கையில் இருக்க வேண்டிய நீங்கள் என்னை பார்த்து கட்டி அணைத்த ஒரு முத்தம் கொடுத்து சொல்றீங்களே, இது தவறான வார்த்தை இல்ல, சொல்லலாமா? விடுங்க, நான் வரேன்.
எங்க விடுங்க மைத்துனா, உன்னோட அண்ணனை வேட்டைக்கு சென்றிருக்கிறார்.
என்ன
அவரு எப்ப வருவாரோ ஏதோ வருவாரோ யாருக்கு என்ன தெரியும்? முடியுமா முடியாதா?
அண்ணி, நல்வார்த்தை நான் உரைத்தேன்.
என்ன தெரியல, மட்டா இருக்கு, ஒன்னும் தெரியலையா?